என்னம்மா பண்ணுறியா?
என்ன பண்ணுறேன், திராட்சை தின்னுக்கிட்டு இருக்கேன். சத்து மாவுக்கு வறுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே.
ம்.
அதை பார்த்துக்கிட்டு திராட்சை தின்னுக்கிட்டு இருக்கேன். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் இப்போ முடியலை, திராட்சையை தின்னுக்கிட்டு இருக்கேன். சத்து மாவுக்கு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அது எப்படி வறுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு குந்திருக்கேன்.
இந்த திராட்சையை வந்துமா லைட்டாக வெந்நீரில் நம்ம போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காதாம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
வெது வெதுன்னு வெந்நீரை வச்சு அதில் போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சளி பிடிக்காது.
ம். சளி பிடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும்லாம் இல்லை, எல்லாரும் சும்மா கழுவிட்டு சாப்பிட்லாம்.
ஆமாம்.
சளி பிடிக்கிறவங்களுக்கு லைட்டாக வெந்நீரில் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது.
ம். அது மாதிரி. ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
போட்டு வேக வைக்கல, வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு அதில் போட்டு கழுவிட்டு எடுத்து வைக்கணும்.
ம். சில பேர் திராட்சை சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்காக வெது வெதுன்னு வெந்நீரில் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அது மேலே எதுவும் கிருமி இருந்தாலும் சாவும்.
ம்.
அதில் தான் எந்த எல்லா பழத்துலையும் ஏதோ மருந்து போடுறாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க, அதுவும் போகும்.
ஆமாம்,
அதுக்காக வெந்நீரில் வெத வெதன்னு வெந்நீரில் எடுத்து ஒரு அலசு அலசிட்டு எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.
அவ்வளவுதான். அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கும் அது மாதிரி கொடுங்க. வெது வெதுன்னு வெந்நீர் வச்சா போதும்.
ஆமாம், அம்மாவும் அதை வெது வெதுன்னு வெந்நீரில் தான் எடுத்து போட்டுட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்.
எடுத்து வச்சு நல்லா உணர்ந்துட்டு அது தண்ணி இல்லாமல் உணர்ந்துருச்சு.
ம் ம். அது எப்படி வறுக்கிறாங்கன்னு போய் பாரு.
ஆமாம்மா, வறுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எந்த வேலையும் செய்ய மாட்டோம். இருந்தாலும் ஆர்டர் நிறையா இருக்கிறதுங்கிறனால இந்த மானை வர 2 நாளாக சரியில்லை, வத்தல் வர போட்டுட்ருக்கோமா, அதனால நிறைய பில்லு பெண்டிங்கில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வர சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சத்து மாவு வறுத்துக்கிட்டு இருக்காங்க, நியூட்ரி மிக்ஸுக்கு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுங்காட்டிலையும் என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு கேட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை இல்லையா,
ஆமாம், என்னம்மா பண்ண போகிற?
அதான் மீன் வாங்கிடுவோமா, போன வாரம் தான் பிரியாணி செஞ்சோம்ல.
சரி, தம்பியை கேட்டுக்கிட்டியா?
நான் கேட்டேன், பசங்க வந்திருக்காங்க லீவு.
சரி சரி, மீனே வாங்கி வறுத்து குழம்பு வச்சிரு.
ம்.
அதே சூப்பர்.
சரி வாங்க போகலாம்
வாங்க, எல்லாம் இப்போ என்ன மீன் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க. இங்கே கொஞ்சம் வறுத்து கொட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் வறுத்து கொட்டி நல்லா காய வச்சுட்டு மறுபடி தான் வறுக்கணும். கொண்டக்கடலை, கேவரு எல்லாமே வறுத்து கொட்டியிருக்கு. இன்னும் நிறைய வறுக்க வேண்டியது இருக்குது. ஃபுல்லாக வறுத்துட்டு பார்க்கலாம். Sunday special வந்து கெண்டை மீன் தான். நல்லா உயிர் மீனாக அங்கேயே வாங்கி அங்கேயே வெட்டிக்கிட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்க வேண்டியது தான். கெண்டை மீனெல்லாம் பெரிய மீனாக எடுத்துக்கணும். சின்ன மீனாக இருந்ததுன்னா முள் இருக்கும். இந்த மாதிரி பெரிய மீனில் கொஞ்சம் முள் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். கெண்டை மீனும் இறாலு அங்கேயே அதையும் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு வேலை நிறையா இருக்குங்கிறதுனால எல்லாமே அங்கேயே உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதையும் வெட்டி அலசி கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு வாட்டி கழுவிட்டு சமைச்சிடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மீன். இதை வந்து வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்புக்கு அந்த மண்டை அந்த வாலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்காக.
இவ்வளோ மீனுக்கு 2 பல்லாரி, ஒரு சின்ன பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு தாங்க அரைக்கிறேன். லைட்டாக ஒரு புளிப்பு இருந்தால் மீன் வறுவலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும் கொஞ்சமாக. மிளகு ஒரு அரை ஸ்பூன். இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு. மிளகாத்தூள் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதை 2 ஸ்பூனே போதும். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். தக்காளி மிளகாத்தூள்லாம் போட்டோன்னே அரைச்சதை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் அப்படியே நல்லா பெசரி வச்சிடலாம். எல்லாமே நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டோம். சேர்த்து அரைச்சாச்சு. அப்படியே பெசரி வச்சிடலாம். அப்புறம் நிறைய பேர் மீன் குழம்பு மசாலாலாம் கொடுங்க, மீன் வறுவல் மீன் குழம்பு மசாலாலாம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. இன்னும் நம்ம தனியாக அதுக்காக இன்னும் ரெடி பண்ணல. கறி மசாலாலாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மீன் மசாலாவும் கூடிய சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று ஒன்றா நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துட்ருக்கோம். ஆரம்பத்தில் சும்மா மசாலா பொருள் ஒண்டியும் தான் ஒரு 2-3 மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள் இதான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் ஒன்று ஒன்றா கேட்க கேட்க நம்மளும் நிறைய ஆட் பண்ணிட்டோம் இப்போ லிஸ்ட்டில். இப்போ அதிகமான பேர் வந்து கேட்குறது வந்து மீன் மசாலா கொடுங்க அப்படின்னு சொல்லி, மீன் குழம்பு மீன் வறுவலுக்கு போடுற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையும் கூடிய விரைவில் நம்ம ரெடி பண்ணிடுவோம். இப்போ வத்தல் வேலை நிறைய போயிட்டுருக்கு, வத்தல் ஐட்டம். அதனால் இப்போ கொஞ்சம் வேலை ரொம்பவே இதுவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளையில் இதையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பெசரி வச்சுட்டோம். இது அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம குழம்பு வச்சுட்டு இறாலெல்லாம் வறுத்துட்டு கடைசியாக அதை வறுத்தோம்னா அருமையாக இருக்கும் மீன் வறுவல். பாருங்கள் எப்படி பெசரி வச்சுருக்கேன். இப்போ இந்த இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமா, அது சிம்பிளாக சூப்பராக வறுத்துடலாமா? பாருங்கள், வெங்காயம் சின்ன வெங்காயம் நிறையாவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இறாலுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் நிறையா போட்டோம்னாலே நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லாவே வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கின பிறகு ஒரு தக்காளி பழம், சின்ன பழம் தான், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ரொம்ப குலைவாலாம் வேக வேண்டாம். தக்காளி நான் வறுக்க தான் போகிறேன். அதனால் இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால், இந்த இறாலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் போட்டாலே போதும். நம்ம மசாலாவில் போட்டிருக்கோம் மஞ்சத்தூளெல்லாம், இருந்தாலும் வந்து இறாலெல்லாம் கொஞ்சம் கவுச்சி அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே பரட்டி வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அப்பப்போ ஒண்டி கிளறி விட்டுக்குவோம். அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் போட மாட்டேங்கிறீங்கக்கா இறாலுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இஞ்சி பூண்டெல்லாம் போட மாட்டேங்க.
சிக்கன் மட்டன் அந்த மாதிரி அதுக்கு வறுக்கிறதுக்கெல்லாம் போடுவேன். இறால் வறுவலுக்கு போட மாட்டேன். அதை மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது பாருங்கள். நம்ம கிரேவியாக வேணும்னா நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம வறுக்க போகிறோன்னா தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, நம்ம அலசி அள்ளி வச்சாலே போதும். இது பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கறி குழம்பு, மட்டன் குழம்பு, கறி பரட்டலுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த மசாலா. இதில் நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வேறு எதுவுமே போட தேவையில்லை. இது மட்டுமே போட்டாலே போதும். நம்மக்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா இது மாதிரி இறால் கிரேவிக்கு போட்டு பாருங்கள். இறால் கிரேவி வறுவல் அதுக்கு போட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஏற்கனவே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ பரட்டி விட்டு நான் நல்லா ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கொல்லை பக்கம் மீன் குழம்பு சாதம் வச்சுட்டு மீன் குழம்பு அந்த அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. மீன் குழம்பு தாளித்து விட்ருக்கேன். நேரம் வேறு ஆகிட்டு, காலையில் வத்தல்லாம் வேறு புழிஞ்சோமா, அதனால் நேரம் ஆகிட்டு இங்கே வறுத்துட்டு இறாலை வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அழகாக உடையாமல் வருது பாருங்கள். அவ்வளவுதான், இறால் வறுத்தாச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவிட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மசாலா போட்டு வறுக்கையில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மிளகு, ஜீரகம், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வறுப்பேன். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட மாட்டேன், அப்படி தான் வறுப்பேன். இப்போ வந்து நம்ம எல்லாமே சேர்த்து இந்த கறி மசாலா அரைச்சிருக்கிறதுனால அந்த கறி மசாலா தூளை 2 ஸ்பூனை போட்டு இது மாதிரி வறுத்துடுறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் மீன் வறுவலும் ரெடி ஆகிட்டு கெண்டை மீன் குழம்பும் வச்சாச்சு. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலை, சும்மா தான் நான் குழம்பு வைப்பேன். மீன் குழம்பு பெரும்பாலும் தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் வைப்பேன். கொஞ்சோண்டு வெங்காயமும் பெருஞ்சீரகமும் அரைச்சி போடுவேன் லாஸ்ட்டாக ஒரு கொதி வர்றதுக்கு, அவ்வளோதான். எப்படி இருக்குது கெண்டை மீன் குழம்பு? சூப்பராக இருக்கா? வாங்க இப்போ சாப்பிட்றலாம். சமையல் ரெடி. நம்ம சமைச்சு முடிக்கங்காட்டிலையும் அவங்களும் நியூட்ரி மிக்ஸுக்கும் வறுத்து கொட்டிட்டாங்க. பாருங்கள், பாதாம் முந்திரியெல்லாம் நல்லா தாராளமாகவே போடுவோம், நிறையாவே போடுவோம். சின்ன குழந்தைங்களுக்கு பாலில் அல்லது வெந்நீரில் அப்படியே கூழ் மாதிரி கிண்டி நம்ம ஊட்டி விடலாம் குழந்தைங்களுக்கு. பெரியவங்க வந்து பாலில் வந்து டைரெக்டாக போட்டு ஆற்றி குடிக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்து தான் கொட்டியிருக்கோம். அதனால் சூடான பாலில் ஆற்றி குடிக்கலாம். அது வந்து காக்கா சோளம், வெள்ளை சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சோளம் தான் அது. நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் கருப்பு கவுனி என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னு நம்ம ஏற்கனவே பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா நான் ஸ்க்ரீன் எண்டில் வேணால் கொடுக்குறேன். இதில் எத்தனை பொருள், கிட்டத்தட்ட ஒரு 18 சிறுதானியங்கள் கலந்துருக்கோம். இதில் எல்லா சிறுதானியங்களும் கலந்து நம்ம வறுத்துட்டு அரைக்கிறோம். இப்போ அரை நேரம் வந்து இதுதான் வறுத்து எடுத்திருக்காங்க.
என்னம்மா, சாப்பாடெலாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. இது ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு, மீன் வறுவல், இறால் வறுவல், சூப்பர் சாப்பாடுங்க இன்னைக்கு. எல்லாரும் வாங்க, சாப்பிடுவோம்.
அப்பா பக்கத்து வீட்டு விசேஷத்துக்கு போயிட்டோலாமா?
ஆமாம்மா.
ம்.
அங்கே போயிருக்காங்க. சரி வர.
ஆமாம், அங்கேயும் கறி விருந்து தானே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆமாம்.
அதனால சாப்பிட்டு வரட்டுன்ட்டு நான் சாப்பிட்டுருக்கேன். எனக்கு உடனே போக முடியாது, என்னையும் தான் கூப்பிட்டவோ, நான் போகலை. அவங்க போயிருக்காங்க. அதனால நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நேரம் ஆகிட்டேன்னு.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.